சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் ஐபோன் ஆர்டர் செய்தவருக்கு கிடைத்த வெற்றுப்பெட்டி, குழப்பத்தில் இளைஞன். சுவிஸில் புகலிட கோரிக்கையாளர்களின் தொலைபேசிகளை சோதிக்கும் முயற்சி நீடிப்பு. உலகின் சிறந்த சீஸ் பட்டத்தை பெற்ற சுவிஸ் குரியர் பேர்னில் நடந்த உலக சீஸ் அவார்ட்ஸ் 2025. பாசலில் இளைஞர் ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டல், 2 சந்தேக நபர்கள் கைது. சூரிச் கண்டோனில் நேருக்கு நேர் மோதிய 2 கார்கள், குழந்தைகள் உட்பட பலர் காயம். சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் விற்பனை தளங்களில் அதிகரிக்கும் மோசடி முயற்சிகள். சுவிஸில் பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தலை தடுக்கும் புதிய உதவி திட்டம்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கி கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக் கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Rütterswilstraße 43, 8735 St. Gallenkappel.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்பான விரிவான செய்திகள். நோயாளிகளின் இரத்த குழாய்களுக்குள் பயணித்து சிகிச்சை அளிக்க உதவும் வகையிலான கடுகு விதையளவே காணப்படும் ரோபோக்களை சுவிஸ் ஆய்வாளர்கள் உருவாக்கியுள்ளார்கள். சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் உள்ள ETH பல்கலைக்கழக ஆய்வாளர்களே இந்த மைக்ரோ ரோபோட்டை உருவாக்கியுள்ளார்கள். 2 மில்லிமீட்டர் அகலமே கொண்ட இந்த ரோபோக்களை வெளியிலிருந்து ரிமோட் மூலம் கட்டுப்படுத்தலாம். இந்த ரோபோக்கள் நோயாளிகளின் இரத்த குழாய்களுக்குள் பயணித்து தேவையான மருந்துகளை பாதிப்பு ஏற்பட்டுள்ள இடத்துக்கே கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க உதவும். அதாவது பக்கவாதம், புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு அதிக அளவிலான, அதாவது ஹைடோஸ் மருந்துகள் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மருந்துகளை வாய் வழியாக கொடுக்கும் பட்சத்தில் அவை உடல் முழுவதும் பயணிப்பதால் கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆக அத்தகைய மருந்துகளை இந்த ரோபோக்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கே அனுப்பும் போது பக்க விளைவுகள் தடுக்கப்படக்கூடும். தெளிவாக கூறினால், நோயாளிக்கு தேவையான மருந்து ஒரு கேப்சூலுக்குள் அடைக்கப்பட்டு இந்த ரோபோ உதவியோடு அவரது உடலுக்குள் அனுப்பப்படும். அந்த கேப்சூலில் இரும்பு ஆக்சைடு நானோ துகள்கள் இணைக்கப்பட்டிருப்பதால் காந்த சக்தி உதவியால் அந்த கேப்சூல் நோயாளியின் உடலில் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு கொண்டு செல்லப்படும். அந்த கேப்சூல் பாதிப்புக்குள்ளாகிய இடத்தை அடைந்ததும் உயர் அதிர்வலை காந்த புலத்தால் அது உருக வைக்கப்படும். கேப்சூல் அதற்குள் இருக்கும் மருந்து வெளியாகி பாதிக்கப்பட்ட இடத்தில் வேலை செய்ய துவங்கும். கால்நடைகள் உடலில் இந்த சோதனை முயற்சி வெற்றி பெற்றுள்ள நிலையில் அடுத்து மனித உடலில் சோதனை செய்யப்பட்டு இந்த சிகிச்சை முறை வெற்றி பெறுமானால் சில குறிப்பிட்ட நோய்களுக்கான சிகிச்சையில் அது முக்கிய திருப்பு முனையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ரிகார்டோ, டூட்டி, அனிபிஸ் மற்றும் ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் போன்ற ஆன்லைன் விற்பனை தளங்களில் போலி விளம்பரங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக போலீஸ் எச்சரிக்கிறது. மிக குறைந்த விலையில் விரும்பத்தக்க பொருட்களை வழங்குவதாக கூறி விற்பனையாளர்கள் தங்களை சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் போல் காட்டி உண்மையான புகைப்படங்கள், சுவிஸ் தொலைபேசி எண்கள், ஐபான் விவரங்கள், அடையாள அட்டைகள் போன்றவற்றையும் பகிர்ந்து நம்பிக்கை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இது அனைத்தும் மிக நுட்பமான ஏமாற்று வேலை. வாங்குபவர் தொடர்பு கொண்டதும் வேறு ஒருவர் ஆர்வமாக உள்ளார், அவசரம், உடனே பணம் அனுப்புங்கள் போன்ற அழுத்தம் கொடுத்து விரைவாக பணத்தை அனுப்பச் செய்கிறார்கள். பொதுவாக ட்வின்ட் அல்லது வங்கி பரிவர்த்தனை மூலம் பணம் கேட்டுக்கொள்கிறார்கள். பணம் சென்றதும் தொடர்பு துண்டிக்கப்பட்டு பொருள் ஒருபோதும் கிடைக்காது. இத்தகைய மோசடிகள் சுவிட்சர்லாந்தில் ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அதிக தேவையுள்ள மொபைல் போன்கள், கேமிங் கன்சோல்கள், மின் சாதனங்கள், சைக்கிள்கள் போன்ற பொருட்கள் அதிகம் குறிவைக்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கையை வழங்கியுள்ளார்கள். சுவிஸ் எண்கள், ஐபான் அல்லது அடையாள அட்டை அனுப்புகிறார்கள் என்பதால் நம்பிக்கைக்குள்ளாக வேண்டாம். இவையெல்லாம் போலியாக உருவாக்கப்படலாம். முடிந்தவரை பொருளை நேரடியாக பார்த்து நேரில் மட்டுமே பரிவர்த்தனை செய்ய வேண்டும். சந்தேகமான விளம்பரங்களை உடனே அந்த தளத்துக்கே புகார் செய்ய வேண்டும். ஏற்கனவே பணம் அனுப்பப்பட்டிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கியையோ ட்வின்ட் ஆதரவையோ தொடர்பு கொண்டு பரிவர்த்தனையை நிறுத்தச் சொல்ல வேண்டும். பெரும்பாலும் உங்களது தாமதம் மோசடி செய்பவர்களுக்கு வாய்ப்பாகிவிடும். பாசல் லான்சா போலீஸ் பொதுமக்களிடம் விழிப்புணர்வோடு இருக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் பாதுகாப்பான பணியிட சூழலை உருவாக்க உதவும் KMU கொங்கேட் திட்டம் தற்போது மேலும் ஒரு முக்கியமான சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நிறுவனங்கள் பணியிட பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களை சந்திக்கும் நேரத்தில் நேரடி ஆலோசனையை பெற முடியும். இந்த புதிய சேவையின் வாயிலாக HR பிரிவு அல்லது சட்ட ஆலோசகர் வசதிகள் இல்லாத KMU நிறுவனங்கள் கூட சட்டத்துக்கு இணையான முறையில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை எளிதாக அறிந்து கொள்ள முடியும். நிறுவன பொறுப்பாளர்களை சட்ட அனுபவம் கொண்ட நிபுணர் ஒருவர் நேரடியாக வழிகாட்டுவார். பாதிக்கப்பட்டவர்களின் விரைவான பாதுகாப்பை உறுதி செய்வதும் தேவையற்ற நேரமும் செலவும் வேண்டிய வெளிப்புற விசாரணைகளை சாத்தியமானவரை தவிர்ப்பதும் திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். KMU கொங்கிரட் திட்டம் இதுவரை வழங்கி வந்த தடுப்பு நிகழ்ச்சிகளும் தொடர்கின்றன. இதில் மேலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான பயிற்சிகள், நடப்பு நிலை அடிப்படையிலான நாடக வடிவ விளக்கங்கள் மற்றும் நிறுவன தளர்வுகளை வடிவமைத்தல் அல்லது திருத்துவதற்கான உதவிகள் இடம்பெறுகின்றன. 2021 முதல் பல துறைகளில் செயல்படும் சுமார் 70 நிறுவனங்கள் இந்த பயிற்சிகளை பயன்படுத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்தில் பணியிட பாலியல் மற்றும் பாலின அடிப்படையிலான துன்புறுத்தல் இன்னும் பரவலாக உள்ளது. சமீபத்திய கூட்டாட்சி படிப்பினைப்படி பணிபுரியும் பெரும்பாலானோர் தங்கள் தொழில் வாழ்க்கையின் ஏதாவது கட்டத்தில் எல்லை மீறும் நடத்தை சந்தித்திருக்கிறார்கள். ஊழியர்களை பாதுகாப்பது நிறுவனங்களின் சட்ட பொறுப்பாகும். இத்தகைய சூழலில்தான் சூரிச் நகரின் சமத்துவ அலுவலகம் மற்றும் 8 நகரங்கள் கண்டோன்களோடு இணைந்து இயக்கும் KMU concrete plus முக்கிய பங்கினை வகிக்கிறது. இத்திட்டம் சமத்துவ சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கூட்டாட்சி நிதி உதவியால் செயல்படுகிறது. இதனால் நிறுவனங்கள் இந்த சேவைக்கு மிக குறைந்த தொகையை மட்டுமே செலுத்த வேண்டியுள்ளது. சூரிச் கண்டோனில் உள்ள ஆண்டல்ஃபிங்கனில் சனிக்கிழமை பிற்பகல் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் பல பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள் காயமடைந்தனர். இந்த விபத்து 15ஆம் தேதி நவம்பர் மதியம் சுமார் 1:20 மணியளவில் வைன்லேண்ட் தெருவில் ஏற்பட்டது. 52 வயதான ஓட்டுநர் ஒருவர் ஆண்டல்ஃபிங்கன் தொழிற்பேட்டை அருகே இடப்புறமாக நகர மையத்துக்குள் திரும்ப முயன்ற போது தெரியாத காரணத்தால் எதிரே வந்த மற்றொரு காரோடு மோதினார். அந்த இரண்டாவது வாகனத்தை 29 வயதான ஓட்டுநர் இயக்கி வந்தார். அவரோடு அவரது மனைவியும் 3 குழந்தைகளும் பயணம் செய்து கொண்டிருந்தனர். ஆரம்ப தகவல்களின்படி 3 பெரியவர்களும் ஒரு குழந்தையும் காயங்களோடு ஆம்புலன்ஸில் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் ஒரு குழந்தை தீவிர காயமடைந்த நிலையில் ஒரு பச்சிளம் குழந்தை லேசாக காயமடைந்தது. இந்த 2 குழந்தைகளும் அவசரமாக ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டன. விபத்து காரணமாக வைன்லேண்ட் தெரு மாலை 4 மணி வரை முழுமையாக மூடப்பட்டது. தீயணைப்பு படையினர் மாற்று பாதைகளை அமைத்து போக்குவரத்தை மாற்றினர். விபத்துக்கான துல்லியமான காரணம் தற்போது சூரிச் கண்டோன் போலீசும் விண்டத்தூர் ஊட்லாந்தான் வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரித்து வருகின்றன. பாசல் நகரில் வெள்ளிக்கிழமை இரவு ஒரு இளைஞர் துரத்தப்பட்டு கொள்ளையிடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நவம்பர் 14ஆம் தேதி இரவு சுமார் 11:40 மணிக்கு நடந்த இந்த தாக்குதலில் 19 வயதான இளைஞர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் பொது கழிப்பறையை விட்டு வெளியேற முயன்ற போது 2 பேர் அவரை தடுக்க முயன்றதாக விசாரணையில் தெரிய வந்தது. அதில் ஒருவர் கத்தியால் மிரட்டி தாக்கியதும் பின்னர் அவர்கள் பணமும் வங்கிக் கார்டுகளையும் பறித்துச் சென்றதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக தொடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கண்டோன் போலீஸ் இரு சந்தேக நபர்களையும் கண்டுபிடித்து நிறுத்தி கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 24 வயதான ஆப்கான் தேசத்தவரும் 17 வயதான ஐவரி கோஸ்ட் நாட்டு இளைஞரும் ஆவர். காயமடைந்த இளைஞரை கண்டோன் போலீஸ் ரோந்து குழு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் பாசல் ஸ்டாட் குற்ற புலனாய்வு பிரிவின் கீழ் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்து மற்றும் அமெரிக்கா வெள்ளிக்கிழமை ஒரு புதிய கட்டமைப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளன. அதன்படி அமெரிக்கா சுவிஸ் பொருட்களுக்கு விதித்திருந்த 30% சுங்க வரியை 15% குறைத்துள்ளது. அதே சமயம் சுவிஸ் நிறுவனங்கள் 2038க்குள் அமெரிக்காவில் $200 பில்லியன் மதிப்பிலான முதலீட்டை செய்யவும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தோடு சமநிலைக்கு கொண்டு வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே 15% சுங்க வரி வீதத்தில் அமெரிக்காவோடு ஒப்பந்தம் செய்திருந்தது. சுவிஸ் பொருளாதார அமைச்சர் கை பாமலின், இது எங்கள் தொழில்துறைக்கு மிகப்பெரிய நிவாரணம், சுமார் 40% சுவிஸ் ஏற்றுமதி இதனால் மேம்படும் என கூறியுள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர், இந்த ஒப்பந்தம் நீண்ட கால தடைகளை அகற்றி அமெரிக்க பொருட்களுக்கு புதிய சந்தைகளை திறக்கும். சுவிஸ் முதலீடுகள் குறிப்பாக மருந்துகள், மருத்துவ சாதனங்கள், விண்வெளி மற்றும் தங்க உற்பத்தி துறைகளில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என தெரிவித்துள்ளார். சுவிஸ் தொழில்துறை அமைப்புகள் இது ஐரோப்பிய ஒன்றிய போட்டியாளர்களோடு சமநிலை ஏற்படுத்துகிறது என வரவேற்றுள்ளனர். ETH சூரிச்சின் KOF நிறுவனம் 2026 சுவிஸ் வளர்ச்சி 1% மேல் செல்லும் என கணித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் சுவிஸ் அமெரிக்க வர்த்தக உறவுகளை புதிய கட்டத்துக்கு கொண்டு செல்லும் முக்கிய முன்னேற்றமாகவும் கருதப்படுகிறது. உலக சீஸ் அவார்ட்ஸ் 2025 போட்டி இம்முறை சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. 45 நாடுகளைச் சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட போட்டியாளர்களை ஒன்று சேர்த்த இந்த சர்வதேச விழாவில் சுவிட்சர்லாந்தின் குரூயர் AOP cheese உலகின் சிறந்த சீஸ் என்ற உயரிய பட்டத்தை வென்றது. குறித்த சீஸ் பேர்ன் கண்டோனில் உள்ள கூடத்தில் தயார் செய்யப்பட்டதாகவும் அதை தயாரித்தவர் பியூஸ் ஹிட்ஸ் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் 5 கண்டங்களில் இருந்து வந்த 250 நிபுணர்கள் 100க்கும் மேற்பட்ட மேசைகளில் அடுக்கப்பட்ட பல வகை சீஸ்களை பரிசீலித்தனர். இறுதிச் சுற்றுக்கு 14 சீஸ்கள் தெரிவு செய்யப்பட்டன. இந்த வெற்றி 9 நூற்றாண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட சுவிஸ் பாரம்பரிய திறமையின் சிறப்பை வெளிக்கொணர்கிறது என்று குரூயா இன்டர் ப்ரொஃபஷனல் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படும் AOP குறியீட்டுடன் வரும் பொருட்கள் தரநிலையும் கண்காணிப்பு திறனும் பாதுகாக்கப்படுகின்றன என்பது இந்த வெற்றியால் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. 1988 முதல் நடைபெற்று வரும் இந்த உலக சீஸ் போட்டி இவ்வாண்டு முதல் முறையாக சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்டது. இது சுவிஸ் பால்வளக்கலையை உலகத்துக்கு வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய வாய்ப்பாக இருந்தது. அடுத்த ஆண்டு நடைபெறும் அவார்ட்ஸ் விழா ஸ்பெயினின் கோர்டோபா நகரில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்துக்கு வரும் பெரும்பாலான தஞ்சம் தேடுபவர்கள் எந்தவித அடையாள ஆவணமும் இல்லாமல் எல்லையை கடந்து வருகின்றனர். இதனால் அவர்களின் அடையாளம், பிறப்பு நாடு, பயணப்பாதை போன்ற தகவல்கள் பலமுறை உறுதிப்படுத்த முடியாமல் போகிறது. இந்த சிக்கலை சமாளிக்க குடியேற்ற செயலாளர் அலுவலகமான செம் கடந்த சில மாதங்களாக தஞ்சம் தேடுபவர்களின் கைபேசி தகவல்களை ஆய்வு செய்யும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி ஏப்ரல் முதல் ஜூன் வரை சியாசோ மற்றும் பாசலில் உள்ள கூட்டாட்சி தஞ்சம் மையங்களில் தங்கியிருந்தவர்களின் கைபேசிகள் ஒரு முன்னோடி முயற்சியாக பரிசோதிக்கப்பட்டன. முதலில் 3 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட இந்த முயற்சி தற்போது ஆண்டு முடிவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கைபேசி மதிப்பீட்டின் எதிர்கால திசை குறித்து முடிவு செய்ய முன்னதாக மேலும் தகவல்கள் தேவைப்படுகிறது என்று செம் பேச்சாளர் மெத்தலேனா ராஸ்ட் கூறியுள்ளார். இந்த ஆய்வு முடிவுகள் அடுத்த வசந்தத்தில் வெளியிடப்படவுள்ள ஒரு அறிக்கையில் இணைக்கப்படும். ஆனால் இதுவரை கிடைத்த தரவுகள் மிகவும் குறைவாக உள்ளன. காரணம், கைபேசி ஆய்வுக்கான சட்ட நிபந்தனைகள் கடினமாக இருப்பதாகும். அத்தோடு நடவடிக்கை அளவுக்கு மீறாமல் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளும் உள்ளன. செம் இந்த ஆய்வு மிக கடுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும் என்றும் பிற வாய்ப்புகள் இல்லாத போது மட்டுமே தஞ்சம் தேடுபவர்களின் தொலைபேசிகள் பரிசோதிக்கப்படுகின்றன என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த முயற்சி பல ஆண்டுகளுக்கு முன் சூரிச் SVP கட்சியின் தேசிய சபை உறுப்பினர் கிரேகர் ரூட்ஸ் முன்வைத்த அரசியல் கோரிக்கையோடு தொடர்புடையது. அவர் தஞ்சம் விண்ணப்பிப்பவர்கள் தங்கள் கைபேசிகளை ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும், இது சட்ட ரீதியாக அவர்களின் ஒத்துழைப்பு கடமைக்குள் வருகிறது என்றும் செம்மின் பணியை மிகுந்த ஆர்வமின்றி செய்து வருகிறது என்றும் விமர்சித்தார். மறுபுறம் சுவிஸ் அகதிகள் உதவி அமைப்பு இந்த நடவடிக்கை பாதுகாப்பு தேவைப்பட்டவர்களின் தனியுரிமையில் அளவுக்கு மீறிய தலையீடு என கண்டனம் வெளியிட்டுள்ளது. சூரிச்சின் டியட்டிகன் பகுதியில் வசிக்கும் 19 வயது இளைஞர் புதிய iPhone 17 Pro Max வாங்கிய மகிழ்ச்சியில் இருந்தார். இன்டர் டிஸ்கவுண்ட் ஆன்லைன் கடையில் 2000 பிராங்க் பணம் செலுத்தி ஆர்டர் செய்திருந்த அவர் டெலிவரி நாளில் வீட்டிலேயே காத்திருந்தார். ஆனால் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த ஐபோனுக்கு பதிலாக அவர் பெற்றது திறந்த நிலையிலிருந்த ஒரு காலியான பெட்டியாகும். பொதுவாக இத்தகைய மதிப்புள்ள பொருட்கள் கையொப்பத்தோடு மட்டுமே வழங்கப்படுகின்றன. ஆனால் அவர் முன்பே தபால் ஊழியருக்கு போஸ்ட் பாக்ஸில் வைத்துவிட அனுமதி அளித்திருந்தாராம். நான் வீட்டிலே இருப்பதால் பிரச்சனை இல்லை என்று நினைத்தேன் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அதுவே பெரிய தவறாகிவிட்டது. தபால் ஊழியர் மணியை அழைக்காமல் நேரடியாக பெட்டியை போஸ்ட் பாக்ஸில் வைத்துச் சென்றார். பின்னர் அவர் உங்கள் பொருள் வெற்றிகரமாக டெலிவரி செய்யப்பட்டுள்ளது என்ற மின்னஞ்சலையும் பெற்றுள்ளார். உடனே கீழே ஓடி வந்து பார்த்தபோது பேக்கேஜ் திறந்த நிலையில் இருந்துள்ளது. உள்ளே இருக்க வேண்டிய ஐபோன் காணாமல் போயிருந்தது. அவர் உடனடியாக புகார் அளித்தார். ஆனால் இந்த டிஸ்கவுண்ட் மற்றும் டெலிவரி சேவையான DPD இருவரும் பொறுப்பை ஏற்க மறுத்தனர். DPD நிறுவன பேச்சாளர் கூறுகையில், இந்த மாதிரியான கம்ஃபர்ட் சேவையில் வாடிக்கையாளர் தளத்தில் வைக்க அனுமதி அளித்தால் கையொப்பமின்றி பொருள் வைக்கப்படலாம். அந்த கட்டத்தில் அபாயத்துக்கு பொறுப்பு வாடிக்கையாளருக்கே செல்கிறது. இன்டர் டிஸ்கவுண்ட் நிறுவனமும் இதே கருத்தை தெரிவித்தது. பொருள் திருட்டு சம்பவங்கள் அடிக்கடி நடக்கின்றன என்று சூரிச் காவல்துறை தெரிவித்துள்ளது. தெளிவான சாட்சிகள் இல்லாத போதும் இத்தகைய திருட்டுகளில் காவல்துறையில் புகார் அளிப்பது முக்கியம் என்று அவர்கள் அறிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் டெலிவரிகள் அதிகரித்து வரும் நிலையில் மதிப்புள்ள பொருட்களுக்கு கையெழுத்து பெற்றே டெலிவரி பெற வேண்டும் என்ற எச்சரிக்கையை இந்த சம்பவம் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.